யார் நீ? ஸ்வேதானி வந்து உடனே தான் நிம்மதியா இருக்கு. இப்பதானே மாமியார் மீன்லாம் வாங்கி போடுது, இல்லாட்டி ஒன்றும் வாங்க விடாது. மீன் குழம்பு என்ன வாசமா இருக்கு. யார் ராஜஸ்ரீ, நல்லா இருக்கியா? அட ஆச்சி வாங்க. வாரேம்மா வாரேன். என்ன மீன் குழம்பா? நேற்று ஊர்ல இருந்து வந்தேன், அர்த்திகா வீட்டில் தான் இருந்தேன் நேற்று. இன்னைக்கு இப்போ இங்கே வந்திருக்கேன். உன் பொண்ணு சொல்லியிருப்பாளே. ஆமா, என் பொண்ணு என்னமோ கதை விட்டுட்டு இருந்தா, அரிசி கத்தி வாங்கிட்டாங்க அப்படி இப்படின்ட்டு. அது உளறான்னு நினைச்சேன். உண்மையிலேயே அவன் மாமியார் வீட்டில் வச்சு போட்டி போட்டு போயிட்டா. அட கடவுளே, விளங்காத கிழவி இப்படியா பண்ணுது? அவளுக்கு அப்படிதானே தெரிஞ்ச விஷயம் தானே. சரி, உன் மாமி அம்மா இல்லைங்க? அது யாரு மாமி அம்மா ஆச்சி? மாமியார் சும்மா சாட்டு பண்ணி மாமி அம்மான்னு சொல்றேன். சாட்டா? சாட்டு சாட்டு. ஓ ஷாட்டா? ஆமா ஆமா ஆமா. இந்த வயசான காலத்துல நான் கொஞ்சம் இங்கிலீஷ் படிச்சிருக்கேன் பாத்தியா? அதை நீ புகழாம குறை கண்டுபிடிச்சிட்டு இருக்க. ஆமாச்சி, நீங்க நல்லா பேசுறீங்க. உங்க வயசுக்கு ரொம்ப அதிகம் தான். என்ன உங்களுக்கு ஒரு 50 வயசு இருக்குமாச்சி? ஆமா ஆமா. என்ன போய் பேசுறீங்க ஆச்சி? வயசை மட்டும் யார்ட்டையும் சொல்ல மாட்டீங்க. உங்க வயசு என்ன ஒரு 70 80 இருக்குமா? 100 வயசுமா? உண்மையா சொல்லுங்க ஆச்சி. எனக்கா? எனக்கு வயசு 84 இந்த வருஷம் தான். போய் சொல்றீங்க. அடுத்த மாசம் உங்க பர்த்டே 85 தானே? ஆமா ஆமா, எனக்கு 85 வயசு தான். உங்க மாமியார் கிட்ட சொல்லிவிடாத, அவளுக்கு உடனே கண்டுபிடிச்சிட்டு ஏ கிழவி கிழவின்னு வரல. சரி ஆச்சி, மீன் குழம்பு வச்சிருக்கேன், சாப்பிட்டு தான் போகணும். சரிம்மா, இன்னைக்கு ஃபுல்லாக உங்க வீட்டில் தான் இருப்பேன். இப்போ 2 நாள் ஆயிடுச்சா, இன்னும் ஒரு 3 நாள் வந்து தங்கச்சிங்க வீட்டிலலாம் ஒவ்வொருத்தர் வீட்டில் இருந்துட்டு கிளம்ப வேண்டியதான். ஏன் ஆச்சி? உங்க அம்மா தனியாவே எவ்வளோ வேலையா பாப்பா. தோட்டத்துலயும் போய் வேலையை பாப்பா, சமையல் கட்டுலையும் வேலையை பாப்பா. நான் போனா கொஞ்சம் சமையல் கட்டில வேலை பார்ப்பேன், தோட்டத்துலலாம் போய் முன்னாடி வேலை பார்ப்பேன். இப்போ ஒன்றும் ஏற மாட்டேங்கி. சும்மா கதை விடாதீங்க. இவ்வளோ நேரம் தோட்டத்துல இருந்து வேலை பார்த்தீங்கன்னா அம்மா சொன்னாங்க. எனக்கு வயசானாலும் நல்லா வேலை செய்ய முடியுது. இப்போ நிறைய பேருக்கு வயசானோன்னு உட்காந்துடுறாங்க. நான் நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தா தானே நல்லா இருக்க முடியும். தாத்தா எப்படி இருக்காரு? அந்த மனுஷன் ஒரே தொல்லையாத பண்றாரு. ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறாரு. உட்கார்ந்த இடத்துலயே உட்காந்துட்டு இருக்காரு மனுஷன். ஹர்ஷிகா வீட்டுல இருந்து வந்துகிட்டு இருக்காரு மூட்டையை தூக்கிட்டு.
ஏம்மா ராஜஸ்ரீ, நல்லா இருக்கியாம்மா?
ஆமா தாத்தா, நல்லா இருக்கேன். இப்போ ஆச்சி தான் வராங்க, நீங்க எல்லாம் இங்க வர்றதே இல்ல.
எங்க நேரம் இருக்கு?
உங்களுக்கு என்ன வேலை? சரி சரி, திட்டாதீங்க ஆச்சி.
மீன் குழம்பா வைக்கா?
ஆமா தாத்தா, சாப்பிட்டு தான் போனோம்.
நான் சாப்பிட்டு போலாம். எங்க பிள்ளைகளெல்லாம்?
அந்த பிள்ளைகள் எங்கேயாவது காடுலயும் மேடுலயும் அலையுங்க. ஏமா பங்கனுக்கு ஒரு வார்த்தை கூப்பிட்டியாமா? ஆச்சி, நான் உங்களை வரதானே சொன்னேன், நீங்க தான் ஒரு நாள் வர முடியாதுன்ட்டீங்க. ஆமாம்மா, ஒரு நாள் வந்துட்டு போக முடியல. எனக்கு அப்போ ஒரே சோகம் இல்லை மத்தனா. எனக்கும் சோகம் இல்லை, உங்க தாத்தாக்கும் சோகம் இல்லை. அதான் சரின்னு இருந்துட்டேன். அப்புறம் தாய் மாமன் சீரி யார் செஞ்சாவும்? ஸ்வேதாங்க தான் செஞ்சாங்க.
பரவாயில்லையே.
ஆமா, அவ ரொம்ப நல்லவ, செஞ்சிருக்காளே, பெரிய மனசுதான் அவளுக்கு. பிரியாவை செய்ய சொல்ல வேண்டியதானே. நான் எப்படி ஆச்சி போய் சொல்ல முடியும்? அவங்களா செஞ்சாதானே. நானே முதல்ல என் மித்தாக்கும் அஸ்விக்குமே யார் செய்வான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் ஸ்வேதானி தான் நான் செய்யறேன், நீங்க ஏன் கவலைப்படுறீங்கன்னாங்க. நல்ல மனசு உள்ள அவளுக்கு. எங்க நிக்கிலா அகிலாவா? அங்கதான் ரூம்ல தான் இருப்பாங்க. நிக்கிலாக்கு நிக்கிலாவும் அகிலாவும் அவங்க ரூம்ல தான் இருக்காங்க. நல்ல வேளை வாய் தவறி நிக்கிலாக்கு ஞாபகம் வந்துச்சுன்னு சொல்லியிருப்பேன்.
யாரு போன்ல? ஹலோ, யாரு? நாங்க போலீஸ் பேசுறோம். போலீஸா? சொல்லுங்க. உங்க மாமியாரை நாங்க அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம். என் மாமியாரை அரெஸ்ட் பண்ணிட்டீங்களா? உங்களை பார்க்கணுமா? நீங்க சீக்கிரம் வாங்க. நீங்க லாயராமே, வந்து ஃபார்மாலிட்டிஸ்லாம் வந்து பாருங்க, வாங்க. ஐயோ போலீஸ், மீன் குழம்பு கொதிக்கும், கொதிச்சுச்சுன்னா கொட்டிரும், வீணா போயிடும். மீன் குழம்பு இறக்கி வச்சுட்டு தான் வருவேன். ஏமா வந்து வேலையை பாருங்கம்மா. சரிங்க இன்ஸ்பெக்டர், நாங்க வரோம். என்னாச்சு ராஜஸ்ரீ? மாமியாரை போலீஸ் பிடிச்சிட்டாங்களா?
நல்லது தானே ராஜஸ்ரீ, உனக்கு தொல்லை இல்லைல்ல? உன்னை மாமியார் உன்னை ரொம்ப குடும்பப்படுத்துறான்னு கேள்விப்பட்டேன்.
இந்த தேவை உடனே கிடக்காதீ போய். சரி, நீ சீக்கிரம் போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பு. ஆச்சி, மீன் குழம்பு அடுப்புல இருக்கு, அதை எடுத்து வச்சுட்டு தான் நான் போவேன். இம்மா உங்க மாமியார் அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கிடக்கா. சரி ஆச்சி, நான் கிளம்புறேன். நிக்கிலா, ஐயா, ஆச்சி வாங்க. ஆமாரேம்மா, உங்க மாமியார் அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கிடக்காமா, கொஞ்சம் போய் பாருங்க. என்னாச்சு சொல்றீங்க? எங்க மாமியார் போலீஸ் ஸ்டேஷன்ல கிடக்கா? இப்ப என்ன திருட்டு வேலை பார்த்துச்சு அது? அக்கா, அன்னைக்கு தான் அவங்க சொன்னாங்கல்ல அவங்க தங்கச்சி இருக்காங்கன்ட்டு. நம்ம மாமியாரோட தங்கச்சி ஒரு திருடியோ? தெரியல. ஆமா ஆமா, உங்களுக்கு என்ன தெரியும், நீங்க அமைதியா இருங்க. வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போலாம். கிளம்பி போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறத பார்க்கணும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இவங்க மாமியார் கூட என்னதான் சண்டை இருந்தாலும் மாமியார் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கும் போது இப்படி இருக்க கூடாது, கொஞ்சம் கவலையோட இருங்கம்மா. அட நீங்க வேற ஆச்சி, அந்த மாமியார் கிழவி என்ன பாடுபடுத்து.
ஆமாம், மாமியாரெல்லாம் உனக்கு இருக்க வேண்டாம். அந்த ஆளை போலீஸ் ஸ்டேஷன்லேயே ஒளிஞ்சு போறா. தப்பு பண்ணாம ஜெயிலில் தான் இருக்கணும், அங்கேயும் இருக்கட்டும். என்னத்தை திருடினாலோ யாரை கொன்னாலோ தெரியலையே.
தாத்தா, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, எங்க மாமியார் ரொம்ப நல்லவங்க, அவங்க தங்கச்சி தான் வேலையெல்லாம் பாக்குறாங்க. என்னம்மா சொல்ற, தங்கச்சியா? ஆமாச்சி, அது ஒரு பெரிய கதை. நாங்க இப்ப போலீஸ் ஸ்டேஷன் போறோம் ஃபர்ஸ்ட், அப்புறம் சொல்றேன். சரி ஸ்வேதா, நீ எங்க? அவங்க அவங்க பிள்ளைங்களை எல்லாம் பார்க்கணும்ல, வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்காங்க, பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கோன்ட்டு. அவங்க வந்துருவாங்க, நான் போன் அடிச்சு சொல்லிடுறேன். பிரியா, நீ வர சொல்லணுமா? ஆமா, அவ இளைய மகள், அவளை பார்க்க வரணும்னு சொல்லுங்க. ஆச்சி நீங்க வர, அந்த பாட்டு ஒன்றும் சாவல சரியா, ஜெயில தான் இருக்கு. சரிம்மா சரிம்மா, வர சொல்லுங்க. அதனால எனக்கு மீன் குழம்பு வச்சுட்டு போக மனசு இல்லை, கொதிச்சு போடும் ஆச்சி. நான் இறக்கி வைக்கிறேம்மா, நீ போ. சரி வாங்க போலாம். இவ்வளோ சலிக்கிறியம்மா, என்ன பண்றது, அதெல்லாம் பழகி போச்சு. இவளுக்கு பேசுறத பார்த்தா மாமியார் ஜெயிலே இருக்கட்டும்னு விட்டு வந்துருவாள். ஏங்க நீங்க மீன் குழம்பு இறக்கி வச்சிருங்க, நானும் போய் ஜெயிலுக்கு போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
இதெல்லாம் தேவையில்லாத வேலை, அவன் அந்த ஆளை போறா.
அப்படிலாம் விட முடியாது, நீ வா ராஜஸ்ரீ, அந்த மனுஷன் ஏதோ உளறிட்டு கிடப்பாரு. ஐயோ, இந்த ராஜஸ்ரீ என்ன முந்திட்டு நிக்கிறாங்க. இந்த அம்மா ராஜஸ்ரீ மேல திடீர்னு பாசத்தை காமிச்சிட்டாங்க, எல்லா பிளானும் வேஸ்டா போயிடும். நாம முன்னாடி போய் நிற்போம். இந்த பிரியாணி எதுக்கு இப்படி முந்திட்டு ஓடுறாங்க? இதுதான் உங்க அம்மா கை வைக்கதான். இந்த அன்னைக்கு என்ன தெரியும் இப்படி முந்திட்டு நிக்கிறாங்க. பிரியாணி கொஞ்சம் பின்னாடி வாங்க, நான் போலீஸ் கிட்ட பேசணும். ஓ, இவங்க தானே லாயரு, நிச்சயம் இவங்க தான் கூப்பிட்டுருக்கா. நல்ல லாயரை கூப்பிட்டுருக்கலாம். சரி சீ, தள்ளி நெல்லு, காலை மிதிச்சுக்கிட்டு இருக்கா, தள்ளிப்போ. ரொம்ப என்ன நீட்டுறா. சார் அந்த செல்லமணியா தானே ஒருத்தங்களை அரெஸ்ட் பண்ணியிருந்தீங்களே?
ஆமாம் ஆமாம், இந்த வாரம் சொல்கிறேன்.
எம்மா எங்க அம்மாவை அடிச்சு போட்டுருக்காவளே, எங்க அம்மா கண்ணு முடியெல்லாம் பேத்தெடுத்துட்டாவளே, எம்மா எம்மா அடக்கடவுளே இப்படி அடிச்சு போட்டாவளே. வயசானவளை பார்க்கலாம்ல, வயசானவளை இப்படி போட்டு அடிக்கிறது நல்லா அடி வாங்கட்டும். சீச்சி, இந்த தப்பெல்லாம் பண்ணதே உங்க தங்கச்சி தான். அவங்களுக்கு தான் தண்டனை வாங்கி கொடுக்கணும். இதுல நம்ம மாமியாருக்கு சப்போர்ட்டா இருக்கணும். யார் ராஜஸ்ரீனே காப்பாத்து, அடிச்சு கண்ணு முடியல பேத்து போட்டாவே. என்ன சார் இப்படி அடிச்சு வச்சிருக்கீங்க?
ஏம்மா விசாரிக்கணும் இல்லைம்மா, அதான் அடித்தோம்.
சார் இவங்களை எதுக்கு அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க?
ஜவுளி கடையில் போய் பட்டு புடவை 1 லட்ச ரூபா மதிப்புள்ள பட்டு புடவையே திருடிட்டு போயிருக்காங்க உங்கள் மாமியார்.
ராஜஸ்ரீ நான் திருடலம்மா, இன்னைக்கும் என்னைய மாதிரி இருக்கிறவ வந்துட்டான், அவ தான் திருடி இருக்கா. நான் அந்த கடையில போய் 1 லட்ச ரூபாய்க்கு பட்டு புடவை வாங்க தான் போனேன். கிழவிக்கு பட்டு புடவை கேக்குதா? இன்னைக்கு நாளைக்கு ஒன்று இருக்கு, இந்த 1 லட்ச ரூபா பட்டு புடவை வேணாமா? நல்ல தேவை அடி வாங்கி ஆகட்டும். சார் எங்ககிட்ட ஒரு வீடியோ ஆதாரம் இருக்கு. இவங்கள மாதிரி இன்னொருத்தவங்க இருக்காங்க, அவங்க தான் இந்த வேலையை பார்த்துருப்பாங்கன்னு எங்களுக்கு தோணுது.
எங்க காமிங்க. சரி, இவங்களை கூப்பிட்டு போங்க. ஆனால் டெய்லி வந்து சைன் போடணும்.
Okay sir.
அவங்கள தேடுறதுக்கு நாங்களும் ட்ரை பண்ணுறோம், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
நாங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் சார் இருக்கோம்.
ஓகே, நீங்கள் கிளம்பலாம்.
சரி, இதே சாக்கை வச்சு நம்ம அம்மா வீட்டில் போய் இருந்துக்கிடுவோம். எம்மா உனக்கு ஒரே கண்ணு முடியெல்லாம் அடிச்சு போட்டுருக்காவ. நான் வந்து உனக்கு கோத்தலெல்லாம் கொடுத்து உன்னை பார்த்துக்கிறேன். 2 நாள் உங்க வீட்டில் இருக்கேன். இந்த பிரியாணி என்ன காரம் நான் கிடைக்கும், எப்படி உங்க வீட்டுக்குள்ள போய் நுழையலாம்னு பார்ப்பாங்க போல. சரி சரிம்மா, வாமா பிரியா, நீ வந்தது எனக்கு ஒரு ஆசையா இருக்கும், வா. சரி நம்ம வீட்டுக்கு போலாம், அப்புறமா அந்த செல்ல முத்தாத்தாவை கண்டுபிடிக்கலாம். யார் அந்த செல்ல முத்தாத்தா? அது எங்க அத்தையோட தங்கச்சி. இது ஃபுல் ஸ்டோரியும் தெரிஞ்சுக்கணும்னா இதுக்கு முன்னாடி வீடியோ நீங்க பாருங்க. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம அனிஷா கார்ட்டூன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம்.